அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா தய்யிபாவிற்கு அதிகமாக துஆக்களை செய்துள்ளார்கள். அல்லாஹும்ம இன்ன இப்ராஹீம ஹர்ரம மக்கத ஃபஜஅலஹா ஹரமன் வ இன்னி ஹர்ரம்துல் மதீனத. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவை ஹரமாக, பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாக ஆக்கினார்கள். நான் மதீனா முனவ்வராவை பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாக ஆக்கிவிட்டேன். ஹராமன் மா பைன மஅஸிமைஹா, மதீனாவுடைய இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட இடத்தை நான் பாதுகாக்கப்பட்ட இடமாக ஆக்கிவிட்டேன். இன்னும் இன்னும் ஒரு ரிவாயத்தில் இன்னி உஹர்ரிமு மா பைன லாபத்தையில் மதீனா, மதீனா முனவ்வராவுடைய மேற்கு இன்னும் கிழக்கு பகுதிக்கு இடையில் இருக்கக்கூடிய இடத்தை நான் பாதுகாக்கப்பட்ட இடமாக ஆக்கிவிட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா தய்யிபாவிற்காக துஆ செய்தார்கள். பாதுகாக்கப்பட்ட இடமாக நான் ஆக்கிவிட்டேன் என்பதற்கு அல்லா யுஹ்ராக ஃபீஹா தமுன், மதீனமா நகரத்தில் எந்தொரு உரிமையும் இல்லாமல் யாரும் கொல்லப்படக்கூடாது, எந்தொரு உரிமையும் இல்லாமல் எவருடைய இரத்தமும் ஓட்டப்படக்கூடாது. அதே போன்று வலா யுஹ்மலு ஃபீஹா சிலாஹுன் லிகிதால், யுத்தம் புரிவதற்காக வேண்டி ஆயுதங்கள் மதீனமா நகரத்திலோ மக்கமா நகரத்திலோ தூக்கப்படக்கூடாது என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்றாலும் இந்த இரண்டு புனிதமான இடங்களை நோக்கி யாராவது போர் புரிய வருவார்களேயானால் அவர்களுக்கு எதிர்த்தாக்குதல் நடாத்த முடியும் என்பதாக இதற்கு ஹதீஸ்கலை வல்லுநர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். வலா யுக்தஉ ஷஜருஹா இல்லா லிஅலஃபின், கால்நடைகளுடைய உணவுக்காக எடுக்கப்படக்கூடிய புட்கள் புட்பூண்டுகளை தவிர மரங்களையும் இந்த பூமியிலே வெட்டப்படக்கூடாதும் என்று மாநபி முஹம்மத் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் மாநபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வாசிகளுடைய உணவுகளிலே பரக்கத்துக்காக துஆவும் செய்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சாஇனா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ முத்தினா. யா அல்லாஹ், எங்களுடைய மதீனாவிலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. எந்த உணவுகள் முத்தென்ற அளவை கொண்டும் சா என்ற அளவை கொண்டும் நிறுத்து கொடுக்கப்படுகிறதோ அப்படியான எங்களுடைய உணவுகளிலே நீ பரக்கத்தை செய்தருள்வாயாக. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஜஅல் மஅல் பரக்கதி பரக்கத்தைன், இன்னும் யா அல்லாஹ், இந்த மதீனா வாசிகளுக்கு பரக்கத்துகளையும் நிஅமத்துகளையும் அதிகப்படுத்தி கொடுப்பாயாக, அவர்களுக்கு அவர்களுக்கு இரட்டிப்பான பரக்கத்துகளை அளிப்பாயாக என்பதாக மாநபி முஹம்மத் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வாசிகளுக்காக அதிகமாக துஆ செய்தார்கள்.